Om Sai Ram. என் அன்பு குழந்தையே, நீ உன் எதிர்கால வாழ்க்கையை நினைத்து மிகவும் பயத்துடன் இருக்கின்றாய். எது செய்தாலும் அதில் ஒரு குழப்பம், எல்லாம் சரியாகி விடுமோ இல்லையோ என்று. அப்படி ஏதாவது செய்தாலும் அதில் ஒரு பொறுமையும் இல்லை. அவசரத்தில் செய்து விடுவது, பின்பு அதை நினைத்து கவலைப்படுவதுமாய் இருக்கின்றாய். என்ன இந்த அப்பா சொல்வது சரிதானே? என் குழந்தையே, நீ ஒன்றை தெரிந்து கொள். வாழ்க்கை என்பது நீ நினைக்கும் அளவிற்கோ பயப்படும் அளவிற்கோ ஒன்றுமில்லை. உன் வாழ்க்கையில் எந்த குழப்பம் நிறைந்ததாகவும் இருக்கப் போவதும் இல்லை. முதலில் வாழ்க்கையின் யதார்த்தத்தை புரிந்து கொள். அப்படி புரிந்து கொண்டால் அதுவே உன் வாழ்க்கைக்கு மிக சிறந்த வழியாக அமையும். எது நடந்தால் என்ன, என் வாழ்க்கை என்பது கடவுளால் கொடுக்கப்பட்டது. இவ்வுலகில் எதுவும் நிரந்தரம் அல்ல. கஷ்டங்களோ சந்தோஷங்களோ எல்லாம் ஒரு நாள் வந்த வழி எதுவோ அதே வழியில் திரும்பத்தான் செல்லும் என்ற வாழ்க்கையின் ரகசியத்தை எப்போதும் நினைவில் வைத்துக்கொள். என் குழந்தையே, உனக்கு இருக்கின்ற வாழ்க்கையின் பயமே உனக்கு யாரும் இல்லை என்ற எண்ணம்தான். முதலில் உன் மனதில் இருந்து அந்த எண்ணத்தை மாற்றிவிடு. நல்ல உறவுகள் உன்னை தேடி தானாகவே வருவார்கள். உன்னை வேண்டாத உறவுகளை நினைத்து நீயும் கவலை கொள்ளாதே. என் குழந்தையே, உன் சந்தோஷத்தை வெளியில் தேடாதே, உன்னுள்ளே தேடு. உனக்கு ஒன்று தெரியுமா? உன்னை நீயே ஏமாற்றிக் கொண்டிருக்கின்றாய். பின்பு எதற்கு மற்றவர்களை பழி போட வேண்டும்? உன் வாழ்க்கையில் எது நடந்தாலும் அதை நீதான் அனுபவிக்கப் போகின்றாய். அதற்கு ஏன் நீ மற்றவர்களை சார்ந்திருக்கின்றாய்? எது வந்தாலும் அதை சமாளிக்கவும் ஏற்றுக்கொள்ளவும் திறமை உனக்குள்ளேயே வளர்த்துக்கொள். இந்த உலகில் யாரும் யாரையும் நம்பி பிறக்கவில்லை. அதுபோலத்தான் உனக்கும் சொல்கிறேன், நீயும் யாரையும் நம்பி பிறக்கவில்லை. உனக்கு கிடைத்த இந்த அழகான வாழ்க்கையை நல்ல முறையில் வாழ்ந்து செல். கவலைகளும் துன்பங்களும் வரத்தான் செய்யும். அதில் நீ சோர்ந்து போகாமல் அந்த சந்தர்ப்பத்திலும் உனக்கான சந்தோஷத்தை தேடு. என் குழந்தையே, உன்னை அரவணைக்க யாரும் இல்லை என்று வருந்தாதே. உன்னை உயிருக்கு உயிராய் நான் பாதுகாப்பேன். அதனால் நீ எதற்கும் பயப்படாதே, கலங்காதே. உன் வாழ்க்கையில் வெற்றி என்ற தீபத்தை நான் நிச்சயம் ஏற்றுவேன். Om Sai Ram.